இன்றைக்கி Bigg Boss வீட்டில் எல்லாரையும் தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்கிறாங்க. டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பூ, எண்ணெய், தேவையான ஐட்டம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. இதில் பாரு அவங்க தர்பூசணிக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்ருக்காங்க. எல்லா ஹவுஸ்மேட்டும் மாற்றி மாற்றி அவங்கவுங்க எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்ருக்காங்க. இதில் விஜே கூட ஒரு 4 பேர் சேர்ந்து அவர் கையை பிடிச்சி எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருக்குது. ஒரு படத்தில் வடிவேல் சார் காமெடி மாதிரி தெரிஞ்சிச்சு பார்க்கவே எல்லாருக்குமே சரி. ஆதிரையும் துஷாரும் சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கே இருக்கிற ஒரு பொருளை நல்லா தள்ளி விட்டு கீழே உடச்சிட்டாங்க. பெரிய பொருள் போல் அது. ஆதிரை சாரி பிக் பாஸ்ன்னு கேட்டுட்ருக்காங்க. துஷாரும் அரோரா கூட பேசிட்டு அரோரா அவங்க அழுதுகிட்டே வெளியே போயிட்டாங்க. வினோத்தை அங்கே பத்துட்டு இருக்க தர்பூசணி கிட்ட ஒரு ஆமை ஒன்று செத்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விடுறாரு. பாத்ரூம்குள்ளே திருப்பி உக்காந்து 3 பேரும் கதை பேசிகிட்டு இருக்காங்க கம்முவை பற்றி. மறுபடியும் வினோத்து தர்பூசணி தலையில் மாலை போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு ஆடு ஒன்று சுற்றிட்டு இருக்கு, தலையில் மஞ்சள் தண்ணி ஊற்றி வெட்டுங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. தலை டாஸ்க்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஜெயிச்சவங்க அந்த டைல்ஸ் வந்து அந்த ரூமில் வைக்கணும்ல, அதனால அந்த டைல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரூமில் வச்சு கனி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போவுமே தலை ரூமுக்குள்ளே யாருமே போகக்கூடாதுன்னு இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டிலேருந்து யார் வேணாலும் தலை ரூமுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரூல்ஸை மாற்றி இருந்தார் பிக் பாஸ்ஸு. வியானா தர்பூசணி அண்ணாவை நடிக்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தர்பூசணி நான் வந்து நடிப்பு அரக்கன் என்னையே சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சாப்பாடு வந்துடுது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எல்லாருமே ஜாலியாக சாப்பாடு பார்த்தோன்னே என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாம் வெரைட்டி வெரைட்டி சாரு சாப்பாடு. அது வந்து சேதுபதி சார் அனுப்பியிருந்தார் சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு சேதுபதி சாருக்கு thanks சொல்லியிருந்தாங்க. கனியக்கா சொல்கிறாங்க, அப்சரா சாப்பிட்லல்ல அதை எடுத்து வச்சிடலாம், அப்புறமா நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த வாரம் Bigg Boss deluxe வீட்டுக்கு யார் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அங்கே இருக்கிறவங்க Bigg Boss deluxe வீட்டில் இருக்கவங்க 2 பேரும் சொல்கிறாங்க. ஒன்று சபரியும் விஜே, இவங்க 2 பேரையும் இன்னைக்கு டீலக்ஸ் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கு.